இன்னைக்கு சார் வரலையா? பீரியட் முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, ஆளே காணும். ஜாலி. இன்னைக்கு பிடி பீரியட் போமா கேட்டுட்டு.
டேய் என்னடா சொல்ற, நிசமாவே சார் வரலையாடா? நீ பாத்தியா?
வந்தா நேரம் வந்திருப்பார்ல, பெல் அடிச்சதா தான் இங்க வந்து நிப்பாரு. இன்னும் ஆளை காணும், ஆள் வரல போல.
ஏய் ஜாலிடா, யாராச்சும் போய் பிடி பீரியட் கேட்டு வாங்கடா, போய் விளையாடலாம் நல்லா. நான் போய் கேட்டு வரேன்.
ஆமா, நீ தான் நல்லா படிக்கிற பிள்ளையாச்சே, நீ கேட்டா விடுவாங்க, போய் கேட்டு வால.
ஆமாடி, நீ போய் கேட்டா ஓகே சொல்லிடுவாங்க. நீ தான் நல்ல மார்க் எடுப்பில்ல, நீனே போய் கேளு. நான் போய் கேட்டால் விட மாட்டாங்க, முதல்ல படிங்கன்னு சொல்லிடுவாங்க.
ஏய் எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? பிடி பீரியட் அப்ப ஃபர்ஸ்ட் பீரியட் இங்கிலீஷ் தானே, சார் வரலையா? வரலடா, நல்ல வேளை நீ லீவ் போட்டேன்னு நினைச்சு இவ்வளவு லேட்டா வந்திருக்க. அப்பா கூட்டியாந்து விட்டாருடா, அதே லேட் ஆயிடுச்சு. சரி சரி சரி, நீ உன் இடத்துக்கு போல, நாங்க வந்து இங்க உட்கார போறோம். சரி, அந்த பிள்ளைய பிடி பிடி கேட்டு வர சொல்லுங்கடா வேமா, டைம் முடிஞ்சு போயிட அப்புறம்.
இந்த டீச்சர் எதுக்குள்ள இப்போ வருது? ஃப்ரீ பீரியட் இருக்குன்னு இதுக்கு யாரில் சொல்கிறது? வேகமாக வந்துடுது புக்கை தூக்கிட்டு. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க விடுதா, பிடி பீரியட் போகலான்னு பார்த்தா.
என்னடா இது, இந்த டீச்சர் வந்துருச்சு, மேக்ஸ் நடத்தியே சாவடிக்குமே. ஐயோ,
என்ன பசங்களா பண்ணுறீங்க? ஃப்ரீ பீரியட்னு பிடி பீரியட் போடலாம் பற்றியலா? நான் வந்துட்டேன் கரெக்டாக. நேற்று மேக்ஸு சம்மு சொல்லியிருந்தேன்ல, எல்லோரும் வீட்டில் பார்த்துட்டு வந்தீங்களா? உட்காந்து டெஸ்ட் எழுதுங்க. எங்கே விளையாட போகிறீங்க? ஒன்று படிக்கிறது இல்லை, விளையாடுறதுக்கு மட்டும் குதிச்சுக்கிட்டு நிற்கிறது. சார் வரலைன்னா வந்து என்னை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே? போர்ஷன் பூரா முடிக்காமல் கிடக்கு. கொஞ்சம் கூட அக்கறைங்கிறதே இல்லை, நல்லா குதிச்சுக்கிட்டே திரியிறது.
என்னடா டெஸ்ட் சொல்றாங்க டீச்சரு, ஒண்ணுமே தெரியாதேடா. மேக்ஸ் சுத்தமாவே வராதே. இது தெரிஞ்சுன்னா ஹாஃப் டே கழிச்சு கூட வந்திருப்பேனே, இல்லைன்னா முடியலன்னு சொல்லி வீட்டுல கட்டையை போட்டிருப்பேனேடா.
அடே நாங்கள் மட்டும் தெரிஞ்சா வந்தோம், பேசாமல் இருடா. ஏய் யாருக்கு தெரியுதோ எனக்கு காமிச்சிருங்க, எனக்கு சுத்தமாக தெரியாது, நான் சொல்லிட்டேன். முட்டை மார்க் வாங்கினா எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வர சொல்லுங்க. எங்கள் அம்மா விளக்கமாது கட்டிய வச்சு சொங்கு வருத்தம்.
என்ன இங்கே குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க? நோட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புங்க, தனித்தனியாக போய் உட்காருங்க. என்ன தெரு தெருன்னு
என்னடா டீச்சர்
நீ சொல்லி பாருவே,
எல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம பார்க்கல, எனக்கு
டீச்சரை பற்றி உனக்கு
எழுதுறீங்களா என்ன?
தெரியாது, நாளைக்கு டெஸ்ட் வச்சுக்கணும்னு சொல்லிடுவோம்.
தெரியாதா?
சரி, புக்கை கீழே வச்சு எழுதுவோமா? கீழே வச்சா யாருக்கும் தெரியாது. எழுதிக்கிட்டான் காமிக்கிறேன், நீங்கள் அப்படியே பார்த்து எழுதிடுங்க.
அது எப்படிடா எழுத முடியுமா?
ஏன் முடியாது? கீழே எதுக்கு டிராவு கொடுத்துருக்காங்க? நம்ம பார்த்து எழுதுறதுக்கு தானே.
Teacher teacher.
வாங்க சார், வந்துட்டீங்களா? நீங்கள் வராமல் இருக்கவும் தான் பசங்க கத்திக்கிட்டே இருந்தாங்க. அதான் சரி கிளாஸ் எடுக்கலான்னு வந்தேன். Sorry sir.
பரவாயில்லைங்க டீச்சர், இதில் என்ன இருக்குது? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தான். சரிங்க டீச்சர், நீங்கள் கண்டினியூ பண்ணுறதா பண்ணுங்கள், நான் அடுத்த பீரியடில் எடுத்துக்கிறேன்.
என்னடா இவர் கண்டினியூ பண்ண சொல்றாரு? இவர் வந்தவன் பாடத்தை எடுத்தோமான்னு இல்லாம நமக்கு ஆப்பு கன்ஃபார்ம் டி.
இல்லைங்க சார், பரவாயில்ல, நீங்கள் எடுங்க, நான் அடுத்த பீரியடில் டெஸ்ட் வச்சுக்கிறேன். இதுங்களும் திரு திருந்தே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் தெரியாது போல். அடுத்த பீரியடில் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளாஸ் நடத்துங்க. என்ன பசங்களா, ஒரே குசி தான் போல். அடுத்த பீரியடில் வந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி திரு திருன்னு முழிக்காமல் டெஸ்ட்டுன்னு சொன்னோன்னே உட்காந்து கடை கடன்னு எழுதணும்னு சொல்லிட்டேன். பிரேக் ஹவரில் பார்த்து வைங்க ஒழுங்கா. அடுத்து ஃபிஃப்த்து பீரியட் நம்ம இப்படி தானே, லஞ்சு முடிஞ்சோடனே டெஸ்ட்டு தான். சரி வரேன் சார்.
சரிங்க மேடம், போயிட்டு வாங்க, நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
நல்ல வேளை தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்திட்டாரு. என்ன காப்பாத்தினாரு? ஃபிஃப்த்து பீரியட் டெஸ்ட்டில் அதுக்கு என்ன பண்ணுறது?
சரி பார்த்துக்கலாம் விடுங்க.
என்ன பசங்களா, நான் வரலைங்கவும் ரொம்ப ஜாலியாக இருந்தீங்களோ?
ஆமா ஆமா, ரொம்ப ஜாலியா இருந்தோம். எங்க ஜாலியா இருக்க விடுறீங்க?
டேய் மெதுவா பேசுடா, இங்கே கேக்குதுடா.
ஆத்தாடி, என் வாயும் சும்மா கிடக்காதே.
சரி பசங்களா, நேற்று எதுவும் நான் டெஸ்ட் எதுவும் கொடுத்துருந்தேனா?
ஐயய்யா, என்ன இவர் வந்தோன்னே டெஸ்ட்டு டெஸ்ட்டுன்னு ஆரம்பிக்கிறாரு. இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சோம்னே தெரியல. இல்லை சார், அப்பெல்லாம் ஒன்றுமே கொடுக்கல சார்.
நான் கொடுத்தாலும் நீங்கள் கொடுக்கலன்னு சொல்லுவீங்க. சரி, நேற்று எது வரைக்கும் பார்த்துருந்தோம்? போயம்லாம் படிச்சுட்டு வர சொன்னேனே, படிச்சுட்டு வர சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. யாரும் படிக்கலையோ? நாளைக்கு வரும்போது கண்டிப்பாக படிச்சுட்டு வந்துருக்கணும். அடுத்த மாதம் மிட்டம் டெஸ்ட் வருது. எல்லாரும் அதில் போயம் அந்த போயம் தான் நான் கேட்பேன். ஒரு மிஸ்டேக் வந்தாலும் தோலை உரிச்சு இப்படி உரிச்சு.
சரிங்க சார், நாளைக்கு நாங்க படிச்சுட்டு வந்துடுறோம்.
சரி, இப்போ டைம் ஆச்சு, இனி கிளாஸ் எடுக்க முடியாது. ஏதாச்சும் புக் எடுத்து அந்த போயத்தை படிங்க.
சரிங்க சார், நல்ல வேலை இன்னைக்கு தப்பிச்சிட்டோம். இன்னைக்கு எங்கே தப்பிச்சோம்? மதியத்துக்கு மேலே இருக்கு பெரிய ஆப்.
யாராச்சும் ஒரு ஆளாச்சும் இந்த சம்மை பார்த்து வைங்க, இல்லைன்னா ஆளுக்கு ஒரு ஸ்டெப்பு பார்த்து மனப்பாடம் பண்ணிக்குவோமா?
ஏ ஆமாடா, சூப்பர் ஐடியாடா. ஆளுக்கு ஒரு ஸ்டெப்புடா. இன்னைக்கு எப்படியாச்சும் ஓட்டிடுவோம்டா.
மேக்ஸை மனப்பாடம் பண்ற முதல் ஆள் நம்மளா தானே இருப்போம்.
சரி பசங்களா, பீரியட் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்.
Thank you sir.